வணக்கம். டி முகைதீன் ஆசிப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். உத்தரகாண்டில் நாளை முதல் பொது சிவில் சட்டம் அமல். உத்தரகாண்டில் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி தலைமையிலான பாஜக ஆட்சி நடக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்த சட்டசபை தேர்தலுக்கு முன் பாஜக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் ஆட்சியை தக்க வைத்தால் மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சியை பாஜக தக்க வைத்தது. பொது சிவில் சட்டம் தொடர்பான மசோதா தயாரிக்க மூன்று பேர் குழு நியமிக்கப்பட்டது. இந்த குழு தயாரித்த மசோதாவுக்கு உத்தரகாண்ட் அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. உத்தரகாண்ட் சட்டசபையில் கடந்த ஆண்டு பிப்ரவரி ஆறாம் பொது சிவில் சட்ட மசோதாவை முதல்வர் தாமி தா தாக்கல் செய்தார். பிப்ரவரி ஏழில் குரல் ஓட்டு மூலம் மசோதா நிறைவேற்றப்பட்டது. இதன் பின் மசோதா கவர்னரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. கவர்னர் ஒப்புதல் அளித்த பின் ஜனாதிபதியின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மசோதாவுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு கடந்த ஆண்டு மார்ச் பதினாலில் ஒப்புதல் அளித்தார். இதையடுத்து பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதற்கான பயிற்சி போலீசார் மற்றும் அதிகாரிகளுக்கு அளிக்கப்பட்டது. பொது சிவில் சட்டம் பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்த கையேடுகள் தயாரிக்கப்பட்டன. இந்த கையேடுகளுக்கு முதல்வர் புஷ்கர் சிங் தாமி தலைமையில் கடந்த இருபத்தி ஒன்றாம் நடந்த தேதியில் நடந்த மாநில அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் உத்தரகாண்ட் மாநில தலைமை செயலாளர் சைலேஷ் பகவுலி நேற்று கூறியதாவது: பிரதமர் மோடி வரும் இருபத்தி எட்டாம் தேதி உத்தரகாண்ட் வருகிறார். அவர் வருவதற்கு ஒரு நாள் முன்னதாக மாநிலத்தில் ஜனவரி இருபத்தி ஏழில் பொது சிவில் சட்டம் அமல் செய்யப்படுகிறது. இதையொட்டி பொது சிவில் சட்டத்துக்கான இணையதளத்தை முதல்வர் தொடங்கி வைக்கிறார். சுதந்திர இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை அமல் செய்யும் முதல் மாநிலமாக உத்தரகாண்ட் இருக்கும். இவ்வாறு அவர் கூறினார். நன்றி.